அன்பார்ந்த நேயர்களே, பவபாலா சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இதுவரைக்கும் பவபாலா சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாவிட்டால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் செய்து கொள்ளுங்கள். நாங்கள் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். சரி வாருங்கள், வீடியோக்குள் செல்வோம். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் இந்த தாராபலன் உங்களுக்குத்தான். பதிவை முழுமையாக பாருங்கள், அப்போது முழு பலனும் உங்களுக்கு பயன் உள்ளதாக அமையும். சரி வாருங்கள், பதிவுக்குள் செல்வோம். புனர்பூச நட்சத்திரத்துக்கான ஜென்மதாரை. இந்த ஜென்மதாரை அன்று நீங்கள் செய்யக்கூடிய செயல்களில் மனக்குழப்பமும் மற்றும் மன பதட்டத்தை தரக்கூடிய தாரையாக இந்த ஜென்ம தாரை வருகிறது. இதுக்கு அதிபதியாக வரக்கூடிய கிரகம் குரு. குருவுடைய நட்சத்திரமாக வரக்கூடியது புனர்பூசம், விசாகம் மற்றும் புரட்டாதி நட்சத்திரம். இவருக்குரிய கிழமை வியாழக்கிழமை. இவருக்குரிய மாத நாட்கள் 3, 12, 21, 30ஆம் தேதி. உங்களுக்கு அதாவது மன குழப்பத்துடன் எந்த காரியத்தையும் செய்ய வேண்டாம். பதற்றத்துடன் எந்த காரியத்திலும் ஈடுபட வேண்டாம். அதற்கடுத்தபடியாக சம்பத்து தாரை. இந்த சம்பத்து தாரை என்பது உங்களுக்கு பொருளை அள்ளி கொடுக்கக்கூடிய, வரவை தரக்கூடிய தாரையாக வருகிறது. உங்கள் காரியத்தில் வெற்றியும் சித்தியும் அடையக்கூடிய தாரையாக வருகிறது. உங்கள் சுபகாரிய நிகழ்ச்சிகள் தொடர்பான செயல்கள் கைகூடும் தாரையாக வருகிறது. இந்த தாரைக்கு அதிபதியாக வரக்கூடியவர் சனி பகவான் ஆவார். சனிக்குரிய கிழமை சனிக்கிழமை. இவருக்குரிய நட்சத்திரம் பூசம், அனுசம், உத்தரட்டாதி நட்சத்திரம். இவருக்குரிய மாத நாட்கள் 8, 17, 26 ஆகிய தேதிகளில் உங்களுக்கு பொருள் வரவும் பொருள் சேர்க்கையும் கைகூடும். நீங்கள் செய்யக்கூடிய புதிய காரியங்கள் உங்களுக்கு வெற்றி அமையும். செய்யக்கூடிய புதிய சுபகாரியம் செயல்கள் அனைத்தும் கைகூடும். அதற்கடுத்தபடியே நாம் பார்க்க இருப்பது விபத்து தாரை. இந்த விபத்து தாரைக்கு அதிபதியாக வரக்கூடியவர் புதன் பகவான் ஆவார். அதாவது புத பகவான் ஆவார். புதன்கிழமை ஆகும் இவருடைய கிழமை. இவருக்குரிய மாத நாட்கள் 5, 14, 23. இவருக்குரிய நட்சத்திரம் ஆயிலியம், கேட்டை, ரேவதி ஆகிய நட்சத்திரத்தில் நீங்கள் அதிகமாக கோபப்படாமல் இருப்பது காரிய இழப்பை தவிர்க்கலாம்.
கோபத்தால் காரிய இழப்புகளை நீங்கள் தவிர்க்கலாம். புதிய வாய்ப்புகளையும் தவிர்க்கலாம். மற்றும் மன உளைச்சலிலிருந்து நீங்கள் அமைதியாக இருப்பது மிக நன்மையாக அமையும். அதற்கடுத்தபடியாக சேமதாரை. இந்த சேமதாரைக்கு அதிபதியாக வரக்கூடியவர் உங்களுக்கு கேது பகவான் ஆவார். அதாவது கேதுக்குரிய கிழமை சனிக்கிழமை. இவருக்குரிய நட்சத்திரம் மகம், மூலம், அஸ்வினி. இவருக்குரிய மாத நாட்கள் 7, 16, 25 ஆகிய தேதிகளில் நீங்கள் உங்கள் உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி கொள்ளலாம். உங்களுடைய சந்தோஷமான நிகழ்ச்சிகள் அனைத்திலும் கலந்து கொள்ளலாம். மனம் சந்தோஷமாக காணப்படும். அதற்கு அடுத்தபடியாக வரக்கூடிய தாரை பிரத்யங்கதாரை. இந்த பிரத்யங்கதாரை என்பது நமக்கு பிறரால் சிக்கல்களும் நம்மளுடைய கவன சிதைவுகளும் மற்றும் மன அலைச்சல்களும் மன கஷ்டத்தையும் தரக்கூடிய தாரையாக இந்த பிரத்யங்கதாரை வருகிறது. இந்த பிரத்யங்கதாரைக்கு அதிபதியாக வரக்கூடியவர் சுக்கிரன். அதாவது சுக்கிரன். இந்த சுக்கிரனுடைய நட்சத்திரமாக பூரம், பூராடம், பரணி. இவருக்குரிய கிழமை வெள்ளிக்கிழமை. அவருக்குரிய நாள் மாத நாள் 6, 15, 24 ஆகிய தேதிகளில் சுக்கிரன் என்றாலே பெண் என்று சொல்வார். இந்த பெண்களால் உங்களுக்கு சிக்கல்களும் கவனச்சிதைவுகளும் மன உளைச்சல்களும் மற்றும் தேவையில்லாத அலைச்சல்களும் வர தாரையாக வருகிறது. நீங்கள் கவனமாக இருப்பது நல்லது. அதற்கு அடுத்தபடியாக சாதகத்தாரை. சாதகத்தாரை என்று பார்க்கும்போது உங்கள் மனதில் நினைத்த எண்ணம் 100% வெற்றியாக மாறுதல். மனதில் நினைத்த காரியம் முயற்சி 100% வெற்றியாக மாறும். அதற்கடுத்து நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் உங்களுக்கு சாதகமான வாய்ப்பை தந்து வெற்றியாக மாறும். இந்த தாரைக்கு அதிபதியாக வரக்கூடிய கிரகம் சூரிய பகவான் ஆவார். சூரியனுக்குரிய நாள் ஞாயிற்றுக்கிழமை. அந்த அவருக்குரிய மாத நாட்கள் 1, 10, 19, 28 ஆகிய தேதிகளில் உத்திரம், உத்திராடம், கிருத்திகை நட்சத்திரம் வந்தால் உங்களுடைய எண்ணத்தில் நினைத்த காரியம் நடைபெறும். உங்கள் புதிய முயற்சிகள் வெற்றியாக அமையும். நீங்கள் புதிய செயல்களும் உங்களுக்கு புதிய முயற்சிகளும் உங்கள் சாதகமாக அமையும் தாரையாக வருகிறது. அதுக்கடுத்து வதைதாரை. வதைதாரை என்பது உடலை குறிக்கக்கூடியது. உடல் அன்று சோர்வாக, அதாவது நமக்கு நட்சத்திரத்தில் வரக்கூடிய, அதாவது நட்சத்திரத்தில் வரக்கூடிய நம்ம அஷ்டமம் என்று சொல்லக்கூடிய அஷ்டம நட்சத்திரம் என்று சொல்வார்களா, அந்த இது போல் உடல் சோர்வையும் மனதில் அலைச்சல்களும் மன நிம்மதி இல்லாமையும் கவலைகளும் நாம் செய்யக்கூடிய வேலைகளில் அதாவது இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் தவிர்ப்பதும் உடல் சோர்வோடு டயர்டாவதும் இந்த தாரைக்கான பலனாகும். இந்த தாரைக்கு அதிபதியாக வரக்கூடிய கிரகம் அதாவது சந்திரன் ஆவார். அதாவது சந்திரனுடைய கிழமையாக திங்கட்கிழமை 2, 11, 20, 29ஆம் தேதி வருகிறது. இந்த சந்திரனுக்குரிய நட்சத்திரமான அஸ்தம், திருவோணம், ரோகிணி ஆகிய நட்சத்திரங்கள் அன்று நீங்கள் சந்திரன் என்றால் பெண்ணை குறிக்கும், அதாவது தாயை குறிக்கும். உங்கள் தாயின் மூலமாக உங்களுக்கு உடல் சோர்வும் மன நிம்மதி இல்லாமையும் மனம் புரியாத கவலைகளும் உங்கள் அவர்களால் பணி நீங்கள் செய்யும் வேலையில் ஈடுபாடு இல்லாமல் வரக்கூடிய தாரையாக வருகிறது. அதற்கு அடுத்தபடியாக வரக்கூடிய தாரை மைத்திரதாரை. இந்த மைத்திரதாரை என்பது நீங்கள் தெய்வ காரியம் செய்வதற்கு உகந்த தாரையாகும். நீங்கள் புதிய முயற்சி செய்யக்கூடிய காரியத்துக்கான தாரையாகும். புதிய செயல்கள் செய்யக்கூடிய தாரையாகவும் வருகிறது. இந்த தாரைக்கு அதிபதியாக வரக்கூடிய கிரகம் செவ்வாயுடைய கிரகம், அதாவது செவ்வாய்க்கிழமைகளில் 9, 18, 27. இவருக்குரிய வரக்கூடிய நட்சத்திரம் சித்திரை, அவிட்டம், மிருகசீரிசம். இந்த நட்சத்திரம் நாட்களில் நீங்கள் தெய்வ காரியத்தில் ஈடுபட்டால் நன்மை உங்களுக்கு வெற்றியாக அமையும். புதிய முயற்சிகளும் புதிய செயல்களும் கைகூடி வரும் நிச்சயம். இது தாராபலனாக வருகிறது. அதற்கு அடுத்தபடியாக நாம் பார்க்க இருப்பது பரம மைத்திரதாரை. இந்த பரம மைத்திரதாரை உங்களுக்கு சாதக எல்லா செயல்களுக்கும் சாதகமான தாரையாக வருகிறது. நீங்கள் செய்யும் அனைத்து சுப நிகழ்ச்சிகளுக்கும் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய அனைத்து செயல்களுக்கும் உகந்த தாரையாக வருகிறது. நம் வாழ்வில் நடைபெறக்கூடிய அனைத்து சுப நிகழ்ச்சிகளுக்கும் நாம் செய்யக்கூடிய அனைத்து செயல்களுக்கும் உகந்த தாரையாக இந்த பரம மைத்திரதாரை வருகிறது. இதற்குரிய கிரகம் ராகு ஆவார். ராகு அவருக்குரிய கிழமை சனிக்கிழமை. இவருக்குரிய மாத நாட்கள் 4, 13, 22 மற்றும் 31 ஆகிய நாட்கள். இந்த இவருக்குரிய நட்சத்திரம் திருவாதிரை, சுவாதி, சதயம் ஆகிய நாட்களில் வரக்கூடிய நட்சத்திரத்தில் நீங்கள் சுப காரியங்களோ அல்லது நீங்கள் அனைத்து சுப நிகழ்ச்சிகளோ அல்லது நீங்கள் செய்யக்கூடிய புதிய செயல்களோ செய்யக்கூடிய காரியங்களோ அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக அமையும். இது அனைத்தும் இந்த தாராபலன். நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம்.